siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவோட வீட்டில் கிறிஷ் இருக்கிறதுனால ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் ரோகிணி கூடவே இருக்கணும், ரோகிணி கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கிறிஷ் நினைக்கிறாரு. ஆனால் ரோகிணிக்கு கிறிஷ் தன்னுடைய வீட்டில் இருக்கிறதுனால ரொம்பவே பயமாக இருக்குது. என் மாமியாருக்கும் மனோஜுக்கும் கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான். இன்னைக்கு கண்டிப்பாக அம்மா முத்துக்கிட்ட பேசி கிறிஷை இங்கேருந்து கூட்டிகிட்டு வர சொல்லிடுவாங்க. நான் தான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடெல்லாம் செய்யணும். கிறிஷ் இங்கே தங்கிட்டு இருந்தா என்னை பற்றின உண்மையை கண்டிப்பாக சொல்லிடுவான் போலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க, இங்கே அண்ணாமலை முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் இன்னும் 2 நாளைக்கு கிறிஷ் ஸ்கூலுக்கு வரமாட்டான்னு, நான் தான் ஸ்கூலுக்கு போகிறேன்ல, இங்கே கிறிஷோட டீச்சர்கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும் ஆமாம் மாமா, இங்கே கிறிஷும் தன்னுடைய பாட்டியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான், அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் நம்ம தானே கொண்டு போகணும், அதனால் நானும் உங்கள் பையன் முத்துவும் அவன் கிறிஷோட பாட்டியை பார்க்க சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோன்னு சொல்ல அங்கே வந்து விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஏங்க இப்படி புரியவே மாட்டேங்குது? தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் அதன் மூலமாக ஏதாவது பணம் கிடைக்குமா என்ன? சம்பாதிச்சா தானங்க வீட்டுக்கு பணம் கொடுக்க முடியும். இவங்க இவங்க வேலையை பார்க்காம யாரோ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதெல்லாம் தப்புன்னு நீங்களாவது சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா? ஏதோ அந்த அம்மாவுக்கு முடியல, இந்த முத்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான், அவ்வளவுதான், அதோட விட வேண்டியதானே. அந்த அம்மாவோட பொண்ணு என்னவோ வெளியூரில் பெரிய வேலையெல்லாம் பார்க்குறாங்களே, ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் அந்த அம்மாவோட பொண்ணு பார்த்துக்க மாட்டாங்களா என்ன? இந்த முத்துவுக்கு இது தேவையில்லாத வேலை, நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட விஜயா ரொம்பவே கோவமாக பேச, உடனே அண்ணாமலையும் இதில் நான் பேச ஒன்றும் இல்லை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்பவே நல்லது, முத்துவும் மீனாவும் அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீ இப்படிலாம் பேசாதன்னு சொல்ல, இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த பையன் இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, பேசாமல் இன்னைக்கு மீனா நீ சாப்பாடெல்லாம் கொண்டு போகிறல்ல, அப்போ இந்த கிறிஷா அவங்க பாட்டிக்கிட்டே விட்டுட்டு வந்துரு, மறுபடியும் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர வேண்டாம். சரி இந்த பையன்தான் நம்ம வீட்டில் இருக்கானா, நீ யாரை கேட்டு இந்த பையனோட பாட்டிக்கு இந்த கிறிஷோட பாட்டிக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போகிற? 10 நாளும் நீ இப்படி தான் நம்ம வீட்டில் இருந்து தான் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போறியா? ஏன் மீனா நீ சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் இதெல்லாம் நான் செய்கிறியா என்ன? வீட்டில் மற்றவங்க வந்து சாப்பிடக்கூடாது, ஏன் உன் சொந்தக்காரங்களே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இதில் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? தேவையில்லாத வேலையை செய்யாத, நாளையிலேருந்து அவங்க பொண்ணை பார்த்துக்க சொல்லி இல்லை சொந்தக்காரங்களை வர சொல்லுங்க, அதை விட்டுட்டு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறதுன்னு அவங்க மேலே இருக்கிற அக்கறையை கொஞ்சமாவது உன் மாமியார் மேலே கொஞ்சமாவது நீ காட்ட வேண்டாமான்னு சொல்ல, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன், ஒரு 10 நாள் தானத்தை, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு நல்லது தான் நடக்கும் அத்தை, ஆனால் நீங்கள் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லாதீங்க, நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன், போதுமா? உங்களுக்கு பணம் தானே முக்கியம், நானும் உங்கள் பையனும் வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்துருவேன் அத்தை, கவலைப்படாதீங்க அத்தை. கிறிஷ் நீ வா, நம்ம உன் பாட்டியை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்ல, உடனே முத்துவும் பாத்தியா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதான், நம்ம வீட்டில் இருந்து சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கக்கூடாதான், ஏன் தான் என் அம்மா இப்படி இருக்காங்களோ தெரியல. என் அம்மா திருந்த மாட்டாங்க, நீ வா மீனா அப்படின்னு சொல்லி கிருஷையும் கூட்டிகிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு முத்து மீனா கிளம்ப உடனே இதை பார்த்துட்டு ரோகிணி யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா இப்போ நீ எப்படிம்மா இருக்க, நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்க, நல்லா தான் இருக்கேன், ஆனாலும் என்னால் எந்திரிக்க முடியலடி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா முத்துவும் மீனாவும் உனக்காக சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, கூட கிறிஷும் வராமா, நான் சொன்ன மாதிரியே பேசி கிறிஷை ஹாஸ்பிட்டலே தங்க வச்சிரு, நான் வந்து பார்த்துக்கிறேன் சரியா, டாக்டர்கிட்டையும் பேசிட்டேன், உனக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தான் கவனமே இல்லாமல் வந்திருக்கே தவிர்த்து மற்றபடி தப்பெல்லாம் ஓ மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணி திட்டுறாங்க. போதும் ரோகிணி, இதுக்கு மேலே இப்படிலாம் பேசாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வை, நீ வந்து ஃபோனில் பேசினா கூட அம்மான்ற ஒரு பாசத்தோடு இல்லாமல் என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணியோட அம்மா. முத்து மீனா ரெண்டு பேரும் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்க ரோகிணியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிரிஷ், பாட்டியை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல்ல, நீ பாட்டி கூடயே இருந்துறேன் அப்படின்னு சொல்ல, பாட்டி மீனா அத்தை வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் பாட்டி, அது மட்டும் இல்லை எனக்கு என் அம்மா ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு அந்த வீட்டில் இருந்தால் தான் பாட்டி நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதனால தான் நீ அங்கே போக வேண்டான்னு சொல்கிறேன், யாருக்கும் நம்ம பிரச்சனையாக இருக்கக்கூடாது, நீ அங்கே இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுத்துவ. மீனா உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், இதுக்கிடையில் கிறிஷை எப்படி பார்த்துக்க முடியும், நீயும் பூ கொடுக்க போகணும், டெக்கரேஷன் ஆர்டருக்கு போகணும், முத்து நீயும் சவாரிக்கு போக வேண்டாமா, எங்களையே பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு எங்கேருந்துப்பா வருமானம் வரும், அது மட்டும் இல்லை இங்கே ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நீங்கள் ஒன்றும் பணம் தந்து உதவி செய்ய வேண்டாம், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, இன்னும் 2 நாளையில் நானே என் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்கம்மா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிருச்சான்னு நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வரேன், அவங்க சொன்ன உடனே நாங்களே உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோமே, சொல்லப்போனால் கிறிஷ் எங்கள் வீட்டுக்கு வந்தது எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கிறிஷை பார்த்துக்கிறாங்க, நீங்களே அவனை பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் பாட்டி அப்படின்னு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறான். அம்மா கூட அங்கே தானே இருக்காங்க, நான் அம்மா கூட பேசினேன், அம்மாவும் என்கிட்ட பேசினாங்க பாட்டி, அம்மா இருக்கிற வீட்லேயே நானும் இருக்க ரொம்ப விருப்பப்படுறேன் பாட்டி, என்ன அம்மாவோட ரூமில் என்னை தங்க வைக்க மாட்டேங்கிறாங்க, உடனே வெளியில் போகணும்னு சொல்லிடுறாங்க அம்மா, அது மட்டும்தான் கஷ்டமாக இருக்குது பாட்டி, நான் அம்மா கூடயே அந்த வீட்டில் இருந்துட்டுமா பாட்டின்னு சொல்ல, வேண்டாம் கிரிஷ், இதெல்லாம் முத்து மீனாக்கு தெரிஞ்சா ரோகிணிக்கு பெரிய பிரச்சனையாயிரும், கல்யாணி நினச்சது நடக்கணும்னா நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு எவ்வளவோ சொல்லியும் மீனாவும் முத்துவும் கேட்காம மறுபடியும் கிறிஷை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு கிறிஷோட அம்மாவும் என்ன செய்யன்னு தெரியாமல் அமைதியாகவே இருக்காங்க. உடனே ரோகிணி, அம்மா இங்கே கிறிஷை வந்து ஹாஸ்பிட்டல்லையே இருக்க சொல்லிட்டல, நான் சொன்ன மாதிரியே முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டையும் பேசினியாமான்னு கேட்க, எவ்வளவோ பேசினேன்டி, அவங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அதுலேயும் உன் பையன் கிறிஷு உன் கூட தான் அந்த வீட்டில் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறான், நான் என்ன செய்ய முடியும், எத்தனை நாள் தான் அம்மாவையும் பையனும் உன்னை பிரிஞ்சு உன் பையன் இருக்க முடியும், உன் மேலே உள்ள பாசத்தில் கிரிஷ் அந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்கிறான். அதுவும் நீ தங்கியிருக்க ரூமில் தான் அவன் இருப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு அங்கே கிளம்பி வந்திருக்கான். நீ தான் சமாளிக்கணும். நீ தானே போய் சொன்ன. இப்போவாது புரிஞ்சுக்க கிரிஷ் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான், உன்னை எவ்வளோ எதிர்பார்க்குறான்னு. ஒரு நல்ல மகளாக எனக்கு நீ இருக்க வேண்டாம், உன் பையனுக்கு ஒரு நல்ல அம்மாவாக நீ இருக்க வேண்டாமா? நீ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கிரிஷை நீ தான் நல்லா பார்த்துக்கணும். கிரிஷ் வந்து ஏதோ ஒரு 10 நாள் உன் வீட்டில் தங்க போகிறான், அதை கூட உன்னால் பொறுமையாக பொறுத்து போக முடியாதா? நீ மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறியே. உன் பையனை இத்தனை நாள் பிரிஞ்சிருந்த அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். நீ ஏன் அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா பார்த்துக்க. எனக்கு குணமான உடனே கிரிஷை கண்டிப்பாக அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவேன். அது வரைக்கும் என்கிட்ட இப்படி பேசுகிறத விட்டுட்டு உன் பையனுக்கு ஏதாவது செய்யணும்னு யோசி. நான் எவ்வளவோ சொன்னேன், முத்துவும் மீனாவும் கேட்கல. கிரிஷை அந்த வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இனி நீ தான் அவனை பார்த்துக்கணும். நீ தான் எப்படியாவது உன்னை பற்றின உண்மை தெரியாமல் கவனமாக இருக்கணும். அவ்வளவுதான், ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் தேவையில்லாத வேலை. கிரிஷ் என்னுடைய பையன், அவன் மேலே எனக்கு இருக்கிற அக்கறையை விட என்னவோ மீனாவும் முத்துவும் ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி நடித்து ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏன் அம்மா என்னடானா என்னை பற்றி யோசிக்காமல் என் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்காம தேவையில்லாமல் அந்த கிரிஷை வேற மறுபடியும் இங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. இன்றைக்கி கிரிஷ் ஹாஸ்பிட்டல்லே இருந்துருவான், விஜயாத்தையும் கிரிஷை தேவையில்லாமல் திட்ட மாட்டாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இன்னும் 10 நாளைக்கு என்னெல்லாம் அந்த கிரிஷால் அனுபவிக்க போகிறனோ, எனக்கு ரொம்ப பயமால இருக்குது. என் அம்மா என்னடானா உன் பையனை நீ தான் பார்த்துக்கணும், உன்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரியாமல் நீ தான் கவனமாக இருக்கணும்னு என்ன திட்டுறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் இது தேவையில்லாத வேலை, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களா என்ன? சரி, நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே முத்து, மீனா, கிறிஷ்னு எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. கிரிஷ் ரோகிணியை பார்த்த உடனே சிரிக்கிறான். ஆனால் ரோகிணி ரொம்ப கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போக இதை பார்த்துட்டு மீனாவும், கிரிஷ் நான் சொல்கிறத கேளு, அவங்க ரூமுக்கு நீ போகக்கூடாது. உனக்கு என்ன வேணும்னாலும் நானும் உன் முத்து மாமாவும் வாங்கி தருவோம், சரியா? நீ எங்ககிட்ட தான் எதுனாலும் கேட்கணும். மற்றபடி அந்த ரோகிணியோட ரூமுக்கெல்லாம் போகாதப்பா, ரோகிணி ரொம்ப கோவப்படுவாங்க, எங்ககிட்ட அப்புறம் பிரச்சனை செய்வாங்க. உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த விஜயா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த ரோகிணிக்கும் அதெல்லாம் பிடிக்காதுப்பா, அதனால தானே சொல்ல. சரி மீனா ஆண்டி, நீங்கள் சொல்கிறதையே நான் கேட்குறேன் மீனாத்த அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இதை கேட்டுட்டு முத்துவும் சரி, ஏற்கனவே வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்கணும்னு எங்கள் அம்மா வேறு என்னென்னமோ பேசி பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் கொஞ்சம் சவாரிக்கு போயிட்டு வரேன். மீனா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கா? இல்லை பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுன்னா சொல்லு, நீ சொல்கிற இடத்துக்கு நானே பூவெல்லாம் கொடுத்துட்றேன். நீ கிறிஷை பார்க்கணும், அப்புறம் எப்படி வெளியில் வேலைக்கெலாம் போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க கொஞ்சம் பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நான் சொல்கிற இடத்துல கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுங்க. இப்படியே 2-3 நாள் பூ கொடுக்க போகலைன்னா அப்புறம் என் வேலையில் பிரச்சனையாயிரும், மறுபடியும் பூ கொடுக்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு மீனாவுக்கு இங்கே கிறிஷும் முக்கியம் தன்னுடைய வேலையும் முக்கியன்றதுக்காக முத்துக்கிட்ட பூவெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டில் இருக்க மீனா கிறிஷை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, ஏன் மீனா, என்னைக்காவது வீட்டில் இருந்து என்னை பார்த்துக்க தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுன்னு சொன்னால் வீட்டில் இருக்க முடியாது, வேலை தான் முக்கியம்னு முத்து கூட கிளம்பி நீ பாட்டுக்கு போயிடுவ. இன்னைக்கு இந்த பையன் வந்ததுக்கப்புறமா வெளியில் வேலைக்கு கூட போல போல, அப்போ 10 நாள் நீ பூ கொடுக்க போக போகிறதில்ல, டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகிறதில்ல. இப்படி இருந்தால் எப்படி உன்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சிரிச்சுக்கிட்டே கிறிஷ் சொல்கிறான், பாட்டி இங்கே முத்து மாமா மீனா அத்தை எங்கெல்லாம் பூ கொடுக்கணுமோ எல்லா பூவையும் அங்கே கொடுக்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீனா அத்தை எல்லா வேலையும் சரியாக தான் செய்கிறாங்கன்னு சொல்ல, கிறிஷு என்னெல்லாம் நீ பாட்டின்னு கூப்பிடக்கூடாது, புரியுதா? வேணும்னா மற்றவங்களை எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, நீ என் பேரனாகவே முடியாது. என்னை பாட்டின்னு கூப்பிட்ட அவ்வளவுதான், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. இதை பார்த்த ரோகிணி ரூமில் இருக்கும்போது ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. எப்படியா இருந்தாலும் என் பையன் கிறிஷ் வந்து விஜயாத்தையை பாட்டின்னு கூப்பிட்டு தானே ஆகணும். ஆனால் ஏன் விஜயாத்தை இவ்வளோ கோவப்படுறாங்க? அப்போ கிறிஷ் என் பையனை தெரிஞ்சால் ஏற்றுக்க மாட்டாங்களா? எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே. மனோஜ் கிட்ட உண்மையை சொன்னாலும் பிரச்சனை வந்துடும். ஆனால் இங்கே கிறிஷும் 10 நாள் இந்த வீட்டில் தங்கிட்டு இருந்தா கண்டிப்பாக என்னைக்காவது என்னை அம்மானு கூப்பிட்டு பிரச்சனை செஞ்சுட்டா என்ன செய்யறது அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. இங்கே கிறிஷ் தன்னுடைய பாட்டி இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு மீனாவும் முத்துவும் கிறிஷை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. கிறிஷ்க்கு கதை சொல்லி ரொம்ப நேரம் கிறிஷ் கூட மீனாவும் முத்துவும் நல்லா விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷை தூங்க வைக்கிறாங்க. ஆனாலும் கிறிஷ்க்கு தன்னுடைய அம்மா ரோகிணியோட ரூமில் தூங்கணுன்ற ஆசையில் எப்பயும் போல் ரோகிணியோட ரூமுக்கு மறுபடியும் போகிறாரு. ஆனால் ரோகிணி கிறிஷை பார்த்த உடனே கோவமாக பேசுகிறாங்க. என்ன கிருஷ்ணி, எத்தனை முறை சொல்கிறது நீ என் ரூமுக்கு வராதேன்னு, உன்னால் நான் மீனா கிட்ட மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா எனக்குன்னு இங்கே யாருமா இருக்கா? நீங்கள் என் அம்மா தானே, உங்கள் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படக்கூடாதா? என் கூட படிக்கிற பசங்க எல்லாரும் அம்மா அப்பான்னு 2 பேரையும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் எனக்கு நீங்கள் என்னைக்கு வந்ததே இல்லை, பாட்டி மட்டும்தான் வருவாங்க. அதனால தான் பாட்டி ரொம்ப முடியாமல் வர இப்படிலாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என் மேலேயும் உங்களுக்கு பாசம் இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிறிஷ், நான் உன் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லை, அங்கே பாரு மனோஜ் வேற தூங்கிட்டு இருக்காரு. நீ இங்கே வந்தனா எதுக்கு இந்த பையன் இங்கே வந்தான்னு என்ன மனோஜ் திட்டுவாருன்னு சொல்லும்போது, இந்த கிறிஷ் என்னுடைய பையன்தான்னு தைரியமாக சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு பையன் இருக்கான்னு தெரிஞ்சாலே என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க கிறிஷ் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க ரோகிணி. அதுக்குடனே இங்கே கிறிஷும், இவங்க வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா நமக்கு தான் பாட்டி வீடு இருக்கே, நீங்கள் அங்கே வந்து தங்கிக்கோங்கம்மா, நம்ம 3 பேரும் சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் இங்கேருந்து கஷ்டப்படுறத விட என்னை பிரிஞ்சு இருக்கிறத விட நீங்கள் வாங்கம்மா, நம்ம பாட்டி வீட்டுக்கே போயிடலாம். பாட்டியவும் நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, என்னையும் கவனிச்சுப்பீங்க. அப்பப்போ என் கூட ஸ்கூலுக்கெல்லாம் வந்தா என் கூட படிக்கிற பசங்க எல்லார்கிட்டேயுமே இவங்க தான் என் அம்மான்னு சந்தோஷமாக நான் சொல்வேன்ல, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தான் முக்கியமாமா அப்படின்னு கேட்க, நீ இப்படிலாம் பேசக்கூடாது கிரிஷ், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நீ என்ன சொன்னாலும் சரி நீ என் ரூமுக்கு இனி வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அந்த சமயம் மீனா, என்ன ரோகிணி ரூம்லேருந்து ரொம்ப சத்தம் வருது, இங்கே கிறிஷை வேற காணோம், மறுபடியும் நான் சொன்னதை கேட்காம கிறிஷ் அந்த ரோகிணி ரூமுக்கு போயிட்டானா என்ன அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பார்க்குறாங்க. ரோகிணி கிறிஷை வெளியில் போக சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த மீனா, என்ன ரோகிணி இதெல்லாம், கிறிஷ் சின்ன பையன், அவன்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ தெரியாமல் உங்கள் ரூமுக்கு வந்துட்டான், அதுக்காக இப்படியா பேசுவீங்க? கிறிஷ் நான் தான் சொன்னேன்ல இவங்க ரூமுக்கு போகக்கூடாது, இவங்க கிட்ட நீ பேசலனாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் என்ன கூப்பிடுன்னு, நீ எதுக்குப்பா இங்கே வந்தேன்னு கேட்க உடனே கிறிஷ் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கும் போது ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை மீனா, நான் கிறிஷை திட்டலை, நான் எதுக்கு திட்டணும், இவன் சின்ன பையன்னு தெரியாதா, நான் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பொறுத்து போயிடுவேன், ஆனால் மனோஜுக்கு இந்த கிறிஷை பிடிக்காதுல்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, அதனால தான் கிறிஷ் போய் நல்லபடியாக அங்கே ரெஸ்டடுன்னு சொன்னேன், மற்றபடி நான் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, நீங்கள் கிறிஷை வெளுத்து வாங்கணும், உங்கள் ரூம்லேருந்து வெளியில் அனுப்பும்போது கிறிஷை நல்லா திட்டினீங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாருங்கங்க இந்த ரோகிணி என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு, உங்கள் அம்மா மாதிரியே இந்த கிறிஷை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, திட்டுறாங்க, ஏன் இந்த ரோகிணி இப்படி நடந்துக்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கிறிஷ் இவங்க ஏதாவது உன்னை தப்பாக பேசுனாங்களான்னு கேட்க கிறிஷும் பதில் பேசாமல் நிற்கும்போது, பார்லலம்மா இந்த கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன், ஆனால் இந்த பையன் உங்கள் ரூமுக்கு வரது கூட உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் தான் நீங்களும் இந்த மனோஜும் இப்படி இருக்கீங்களோ, கிறிஷை நாங்களே பார்த்துக்குறோம், இனி உங்கள் ரூம் பக்கமே கிறிஷ் வரமாட்டான், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரோகிணியை திட்டிட்டு அங்கே கிறிஷை கூட்டிகிட்டு போக, ரோகிணிக்கு ஒரு பக்கம் கிறிஷை நினச்சி கண் கலங்கி நிற்கிறாங்க. பரவாயில்ல, மீனாவும் முத்துவும் கிறிஷ் மேலே பாசமாக இருக்கிறதுலாம் சரிதான், ஆனால் கிறிஷை இங்கேயே தங்க வைக்கணும்னு நினைக்கிறது தானே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு, கிறிஷ் வந்து உங்களை அம்மான்னு நான் கூப்பிடக்கூடாதா, நம்ம எல்லாரும் பாட்டி வீட்லேயே ஒன்றா இருக்கலாம், இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டான்னு பேசின எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ரோகிணி அழுகுறாங்க. அந்த சமயம் மனோஜும், என்ன ரோகிணி என்ன செஞ்சிட்ருக்க, ஆமாம் நீ யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருந்தியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முத்துவும் மீனாவும் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை மனோஜ், நீ ரெஸ்டடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எத்தனை நாள் தான் இப்படியே கிறிஷை பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கிறதுன்னு தெரியல, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உண்மை வெளியில் வரதான் போகுது. மீனாவும் முத்துவும் கிறிஷ் மேலே பாசமாக தான் இருக்காங்க, ஆனால் விஜயாத்தை அப்பப்போ கோவமாக கிறிஷை திட்டுறாங்களே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. மீனாவோட தம்பி சத்யாவுக்கு இங்கே அருண் மூலமாக வேலை கிடைச்சதால வீட்டுக்கு வந்த சத்யா சந்திரா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க, ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. அம்மா அங்கே அருண் மாமா சொன்ன இடத்துக்கு போனேன், அங்கே எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் நினச்ச மாதிரியே சீக்கிரமாக நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறதாமா போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு சத்யா. இதை பார்த்த உடனே சந்திரா கண் கலங்கிக்கிட்டே, பார்த்தீங்களா, உங்கள் பையன் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்துட்டான். எங்கே சத்யாவும் சிட்டி கூட சேர்ந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காம பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பானோன்னு நினச்சேன். முத்து தம்பியால் இங்கே சத்யா நல்லபடியாக பரீட்சை எழுதி இப்போ ஒரு வேலைக்கும் போகிறான். இங்கே நம்ம வீட்டுக்கு வந்த இங்கே அருண் மாப்பிளையும் நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக சத்யாவுக்கு உதவி செஞ்சு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படி என் பசங்க எல்லாரும் நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிற இங்கே சந்திரா உடனே இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்லணும்னு ஃபோன் பண்ணுறாங்க. மீனாவும் அங்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க கிருஷிக்கு. அந்த சமயம் சந்திரா ஃபோன் பண்ண உடனே, அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது, மீனா ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்கிறதுக்கு தாம்மா ஃபோன் பண்ணேன். உன் தம்பி சத்யாவுக்கு அருண் மாப்பிள்ளையால் வேலை கிடச்சிருச்சு, நல்ல சம்பளமாக, சீக்கிரமாகவே ஒரு பிஸ்னஸையும் நான் ஆரம்பிச்சிருவேன்னு சத்யா ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறான். இங்கே முத்து மாப்பிள்ளையால் தன்னுடைய படிப்பை முடித்த சத்யா இப்போ அருண் மாப்பிள்ளையால் ஒரு நல்ல வேலைக்கு சேர்ந்துருக்கான். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சீதாவுக்கும் அவன் நினச்ச வாழ்க்கை கிடச்சிருச்சு. இங்கே சத்யாவும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பெரிய வேலைக்கு போகிறான் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மீனா, உண்மையாவாமா சத்யா பக்கத்தில் இருக்கானா, ஃபோனை கொடுங்களேன்னு சொல்ல உடனே சத்யாவும், அக்கா உண்மைதான்க்கா, அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அருண் மாமா சொன்ன இடத்துக்கு நான் போனேன். அவங்க என்னை பார்த்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உடனே வேலையும் கொடுத்துட்டாங்க. நல்ல சம்பளம்க்கா. இனி அம்மா அங்கே பூக்கடைக்கு போகவும் வேண்டாம், வேலை செய்யவும் வேண்டாம், குடும்பத்தை நானே பார்த்துப்பேங்க்கா. அந்த ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்ல கண் கலங்கி மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சத்யா, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி நடந்துருச்சு. உன் முத்து மாமா கிட்ட நீ ஃபோன் பண்ணி சொல்லிடு, அவர் வந்த உடனே நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நினச்ச மாதிரியே சீதாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, சத்யாவுக்கும் வேலை கிடச்சிருச்சு. இனி அம்மா நல்லா வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இத்தனை நாள் எங்கள் வாழ்க்கைக்காக இங்கே கண்டிப்பாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சே ஆகணுன்ற நிலமையில இருந்தாங்க. ஆனால் இனி என் அம்மா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே சத்யாவுக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்தால் வாழ்த்து சொல்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செய்கிறாங்க. தன்னுடைய தம்பிக்கு இவ்வளோ பெரிய வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு உடனே வீட்டுக்கு வந்த எல்லாருக்கும் மீனா ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்க அங்கே இருக்கிற கிறிஷும் விளையாண்டுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், பரவாயில்லம்மா மீனா, இங்கே நீ எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லபடியாகவே நடக்குது. முத்துவால உன் தம்பி படிப்பை முடிச்சிட்டான்னு உங்கள் அம்மா பெருமையாக பேசுகிறத கேட்க சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த அந்த அருணும் உன் தம்பிக்கு ஒரு நல்ல வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரே, இங்கே அவன் நினைக்கிற மாதிரியே பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே விஜயாவும், என்னதான் இருந்தாலும் என் பையன் மனோஜ் மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த சத்யாவால் முன்னேறவே முடியாது. இவன் குடும்பத்தில் மட்டும் எப்படி தான் இவ்வளோ நல்லது நடக்குதோ தெரியல. அந்த சீதாவுக்கு நல்ல பெரிய பொறுப்பான வேலையில் இருக்க அருணை வந்து மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க.
கல்யாணத்தில் பிரச்சனை நடந்தாலும் சீதா சந்தோஷமால இருக்கா. உடனே இந்த சத்யாவுக்கும் நல்ல ஒரு வேலை கிடச்சிருச்சு. இனியாவது சம்பாதிக்கிற பணத்தை உன் குடும்பத்திற்குன்னு கொடுக்காம மாடியில் ரூம் கட்டுறதுக்காவது சேர்த்து வைக்கிற வேலையை பாரு மீனா. அதை விட்டுட்டு சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் உன் வீட்டுக்கு கொடுத்த வரைக்கும் போதும். இனி உன்னால் சேமித்து வைக்க முடியலனா இந்த ரோகிணி மாதிரியே சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்டயாவது கொடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இப்படி எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கும் போது மீனா அவங்க சத்யாவை பற்றி சொல்லி எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க அங்கே இருந்த கிறிஷும் எல்லா இடத்துலையும் போய் விளையாண்டுட்டு இருக்கான். அங்கே இங்கன்னு கிறிஷ் வந்து சத்தமாக பேசி சிரித்து விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னங்க வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது இந்த பையன் வந்ததுலேருந்து, நான் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இவனை கொண்டு போய் அவங்க சொந்தக்காரங்க வீட்லையாவது விடுங்க, இல்லை அவங்க பாட்டி இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல்லையாவது விட சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியல தெரியுமா, நேற்றுலேருந்து நானும் பார்த்துட்ருக்கேன், இந்த பையன் இங்கே இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும் கிறிஷ் கொஞ்சம் அமைதியாரேன், இந்த பாட்டிக்கு நீ சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல போல அப்படின்னு சொல்லும்போது முத்து நான் அதுக்காக சொல்லலை, கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அங்கே இங்கேன்னு இந்த கிறிஷ் விளையாடுறானே தவிர்த்து அவ்வளோ சத்தமாக பேசுகிறான் சிரிக்கிறான், எனக்கு அதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ரோகிணியும் கிறிஷை பார்த்துக்கிட்டு இந்த கிறிஷ் வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான் போல, மீனா நீங்கள் தானே இந்த பையனை கூட்டிகிட்டு வந்தீங்க, பாவம் விஜயாத்தை அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா இங்கே தேவையில்லாமல் கிறிஷை வந்து விளையாட விட்டுருக்கீங்க, அவனை ஒரு இடத்துல இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போக விஜயாவும் போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் கிறிஷ் விஜயா இருக்கிற ரூமுக்கு போகிறான். அங்கே கிறிஷ் போனதுக்கப்புறமா அதை அங்கே விஜயா ரூமில் இருக்கிற பொருளெல்லாம் கிறிஷ் விளையாடுறதுக்காக எடுத்துகிட்டு வெளியில் வர அங்கே விஜயா பார்த்துட்டு அந்த பையனை அந்த கிறிஷை பார்த்து திட்டுறாங்க. ஏன் ரூமுக்கு எதுக்குடா வந்த, உன்னை அந்த மீனா இருக்கிற இடத்துல தானே தங்கியிருக்க சொல்லியிருக்கேன், நீ எதுக்கு இங்கே வந்த, என்னடா யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிற, உனக்கு இதுதான் வேலையா அப்படின்னு ரொம்பவே கோவமாக கிறிஷை வெளியில் கூட்டிகிட்டு வந்து மீனா முன்னாடியும் முத்து முன்னாடியும் திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை வெளுத்து வாங்குறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. அங்கே வந்த ரோகிணி, அத்தை என்ன செய்கிறீங்க அப்படின்னு கோவமாக பேச, என்ன ரோகிணி சத்தமாக பேசுகிற, இந்த கிறிஷ் ஏன் ரூமுக்கு வந்திருக்கான், இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் இந்த வீட்டில் தங்கியிருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அது மட்டும் இல்லை இவன் சத்தமாக பேசுறது சிரிக்கிறதுன்னு போனா போதுன்னு பொறுமையாக இருந்தா இவன் எதுக்காக என் ரூமுக்கு வரணும், முதல்ல இவனுக்கு அம்மா யாரு அப்பா யாருன்னு எதுவுமே தெரியல, இவனை கொண்டு போய் அங்கே தெரிஞ்சவங்க வீட்டில் விடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, இவன் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு கிறிஷை வெளுத்து வாங்க நினைக்கிறாங்க விஜயா. அந்த சமயம் அங்கே வந்த ரோகிணியால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. என் பையன் கிறிஷை இப்படி ஏளனமாக பேசுகிறாங்க, அம்மா யாருன்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கோவத்தில், போதும் அத்தை, இதுக்கு மேலே கிருஷ்ண தப்பாக பேசாதீங்க, அதுவும் என் பையன் கிருஷ்ண தப்பாக பேசாதீங்க அப்படின்னு ரோகிணி சொன்னதை கேட்டுட்டு அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாரும் ரோகிணியவே பார்க்குறாங்க. ஆனால் ரோகிணி இருந்த கோவத்தில் என்ன பேசுகிறோம், இங்கே விஜயாவால் நம்ம என்ன சொல்ல வரோன்னு தெரியாமல் உண்மை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கிரிஷ் என்னோட பையன், அவனை நான் நல்லா பார்த்துப்பேன், அம்மா இல்லைன்னு சொல்லாதீங்க, கிரிஷுக்கு அம்மா நான் இருக்கேன், அப்புறம் எப்படி நீங்கள் கிரிஷை தப்பாக பேச முடியும்? கிரிஷை உங்கள் பேரனா நீங்கள் ஏற்றுக்கலனாலும் இப்படி தப்பாக பேசுறதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொன்ன இப்போ அப்படின்னு கேட்க, ஆமாத்த கிரிஷ் ஏன் பையன்தான், இவனுக்கு அம்மாவே இல்லை அப்படின்லாம் நீங்கள் பேசுனீங்கல்ல, இப்போ இந்த கிரிஷ் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவன்னு சொன்னீங்கல்ல, எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குது, ஏன்னா மனோஜோட மனைவி நான், அப்போ என் பையன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. என்ன சொன்ன, உன் பையனா? மனோஜை கல்யாணம் பண்ண நீ எப்படி இந்த பையனுக்கு அம்மாவாக முடியும், என்னடி சொல்ல வர அப்படின்னு கேட்குறாங்க இங்கே வந்து விஜயா. உடனே மீனா, கிரிஷ் இங்கே வா, நான் உன்னை என்ன சொன்னேன், யார் ரூமுக்கும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும்னு சொன்னேன்ல, உன்னால் பாரு அங்கே விஜயா பாட்டி ரோகிணியை திட்டுறாங்க, அவங்க அழுதுகிட்டே நிற்கிறாங்கன்னு சொல்ல, நான் எனக்காக என் அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க, இதில் தப்பு இல்லையே, நான் எதுவுமே செய்யலை, விஜயா பாட்டி வேணும்னே என்னை திட்டுறாங்க, அவங்க நான் ரூமுக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ஒன்றும் புரியாமல் மீனா நிற்கும் போது முத்து சொல்கிறாரு, என்னம்மா யாருக்குமே புரியாமல் நிற்கிற மாதிரி நிற்கிறீங்க, அந்த பார்லர்லம்மா சொல்கிறதுலேயே தெரியல, மனோஜை ரோகிணி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அந்த உண்மையை மறைச்சி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல, அதான் கிருஷ்ண தன்னுடைய பையனை சொல்கிறாங்க. பார்லலம்மா இதெல்லாம் உண்மைதானேன்னு கேட்க, ஆமாம் முத்து, எத்தனை நாள் தான் உண்மையை மறைச்சி என் பையன் கூட சந்தோஷமாக நான் இருக்க முடியாமல் என் பையனை எல்லாரும் அவமானப்படுத்துறதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக பொறுத்து போக முடியும், ஆமாம் கிரிஷ் என் பையன்தான் அப்படின்னு சொல்ல, உடனே கிரிஷ் ரொம்ப சந்தோஷமா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோகிணி பக்கத்தில் போய் நிற்க, ரோகிணி கிரிஷை பார்த்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயாவும், என்ன நடக்குதுங்க, ஏதோ இந்த முத்துவும் மீனாவும் கிரிஷை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க உதவி செய்ய, ஆனால் அந்த ரோகிணி என்னை எதிர்த்து பேசுகிறா, அதுவும் இந்த கிரிஷுக்காக, இவன் ஒரு ஆளுன்னு இந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்காக இவளே தன்னை அம்மானு சொல்கிறாளா என்னன்னு கேட்க, இல்லத்த முத்து சொல்கிறது எல்லாமே உண்மை, மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம என் அம்மாவும் அப்பாவும் எனக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க, அந்த கல்யாணம் எனக்கு சரியாக அமையலை, ஆனால் எனக்கு கிரிஷ் இருந்தான், கிரிஷை நல்லா பார்த்துக்கணுன்னு தனியாகவே வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மனோஜை பார்த்தேன். மனோஜை எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால மனோஜ் கூட வாழ ஆசைப்பட்டேன். ஆனால் ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சால் இந்த மனோஜ் என்னை ஏற்றிருப்பாரா, இல்லை நீங்கள் தான் இந்த வீட்டு மருமகளை என்னை கூட்டிகிட்டு வந்திருப்பீங்களா? அதான் உண்மையை மறைச்சிட்டேன். கிரிஷ் தான் என் பையன், ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கிரிஷோட பாட்டி தான் என் அம்மா. அவங்க மேலேயும் கிரிஷ் மேலேயும் எனக்கு நிறைய அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது. என் பையனை தப்பாக பேசாதீங்க. நான் இந்த வீட்டோட மருமக, இவன் என் பையனா இந்த வீட்டில் இருக்க கிறிஷுக்கு உரிமை இருக்க தானே செய்யுது. அதை புரிஞ்சிக்காம என்னென்னவோ பேசி கிறிஷை அவமானப்படுத்துறத கேட்டுட்டு எப்படி நான் அமைதியாக இருக்க முடியும்? கிறிஷ் என்னுடைய பையன்தான் அப்படின்னு கிறிஷை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், என்ன ரோகிணி இதெல்லாம் என்னென்னவோ சொல்கிறீங்க, நம்பவும் முடியல நம்பாமல் இருக்கவும் முடியல. கிறிஷ் இது உண்மையாகவே உங்கள் அம்மா தானா இந்த ரோகிணின்னு கேட்க, ஆமாம் மீனாத்த, என் அம்மா தான் சொன்னாங்க இந்த உண்மை யார்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு அப்படின்னு சொல்லி இங்கே கிறிஷும் அழுகும்போது, அத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, என்னடி உன்னை புரிஞ்சுக்கிறது, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க, உனக்கு ஒரு பையன் வேற இருக்கான், ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இந்த உண்மையை மறைச்சி இந்த குடும்பத்தை ஏமாத்தின உன்னை நான் புரிஞ்சுக்கணுமா, எதுக்குடி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. கோவத்தில் நானே கிறிஷ் மேலே உள்ள பாசத்தில் இங்கே கிறிஷை என் அத்தை என் மாமியார் தப்பாக பேசின உடனே தாங்கிக்க முடியாமல் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டிய நிலமை வந்துருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். கிறிஷால உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் விஜயாத்தை பேசின பேச்சால இங்கே கிறிஷ் அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியலையே. கிறிஷ் என் பையனாக இருக்கும்போது அவனை எப்படி என்னால் விட்டு கொடுக்க முடியும்? கிறிஷை நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்னு விஜயா வெளுத்து வாங்கும் போதும் மன்னிப்பு கேட்டு கிறிஷுக்காக அழுகுறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் இப்போ உன் பையன் மேலே இவ்வளோ பாசம் இருக்குதே, அப்புறம் உன் பையனை பிரிஞ்சு எதுக்காகமா மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த? உன் குடும்பத்தோட நீ நிம்மதியாக இருந்திருக்கலாமே. நீ சொன்ன பொய்யால இப்போ மனோஜில் அவமானப்பட்டு நிற்பான். மனோஜ் இப்போ வெளியில் வேலைக்கு போயிருக்கான். இந்த உண்மையெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சா உன் கூட சந்தோஷமா வாழ்வான்னு நீ நினைக்கிறியா? இல்லை உன் மாமியார் உன்னை இதே வீட்டில் தங்க வைப்பான் தான் நினைக்கிறியா? ஏம்மா ரோகிணி இவ்வளோ பொய் சொல்லி இந்த குடும்பத்துக்குள்ளே நீ மருமகளாக வரணும்? இப்போ உன் பையனையும் கவனிக்க முடியாமல் இந்த வீட்டில் உள்ளவங்களையும் அவமானப்படுத்தி இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? இதில் நான் என்ன முடிவெடுக்கன்னு எனக்கே தெரியல. நீயே உண்மையை சொல்லிட்ட. இல்லைனா நாங்கள் இத்தனை நாள் நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி நீ எங்களை ஏமாத்துனியே, அதே மாதிரி தான் நம்ம இன்னும் ஏமாந்து போய் இருந்திருப்போம். உன்னை என்ன செய்யணும் தெரியல, என்ன பேசணும் தெரியல அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமாக சொல்ல, உடனே இங்கே கிறிஷும் எல்லார்கிட்டையும் என் அம்மாவை திட்டாதீங்க, என் அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க இந்த வீட்லேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான் என்னையும் என் பாட்டியவும் கண்டுக்காம எங்களை வந்து கவனிக்காமல் இருந்தாங்க. இப்போ என் அம்மா உண்மையை சொன்ன உடனே எல்லாரும் திட்டுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகிறத பார்த்துட்டு இங்கே கிறிஷும் அழுகுறான். அம்மா அழாதீங்கம்மா, நான் இருக்கேம்மா, உங்களை நல்லா பார்த்துப்பேம்மா, நம்ம எல்லாரும் பாட்டி வீட்டுக்கே போயிடலாம். இந்த விஜயா பாட்டி உங்களை புரிஞ்சுக்காம திட்டுறாங்கல்ல, இவங்க வீட்டில் நீங்கள் எதுக்குமா இருக்கணும்? நம்ம பாட்டி நம்மளை நல்லா கவனிச்சுப்பாங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா அங்கேயே போயிடலாம் அப்படின்னு கிறிஷ் பேசுகிறத பார்த்துட்டு இங்கே மீனா கண் கலங்கி நின்னாலும் முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன பார்லலமா இது, உங்கள் பையனையும் கவனிக்காம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இப்போ என்னவோ எங்கள் அம்மா மேலே உள்ள கோவத்தில் உண்மையை சொல்லிட்டீங்க, இல்லைன்னா இங்கே மனோஜை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டேலாம் இருந்திருப்பீங்க. உங்கள் பையன் உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், இனி கிறிஷியாவது ஒழுங்காக நல்லபடியாக கவனிக்கணும், இல்லைன்னா நீங்கள்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க. சொல்லப்போனால் கிறிஷை திட்டக்கூடாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுதானே இந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க இங்கே வேணும்னே மனோஜையும் என் அம்மாவையும் நம்ப வச்சு பணம் தான் முக்கியம்னு எங்கள் அம்மா நினைக்கிறதுனால பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொன்னீங்க. இப்போ ஏற்கனவே நடந்த கல்யாணத்தையே மறைச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க. இப்போவே உன் பையனை கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பு. இனி உனக்கும் இந்த வீட்டில் இடம் இல்லை. என் பையனை திட்டாதீங்கன்னு இந்த பையன் கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணல, அவனுக்கும் இந்த வீட்டில் இடம் இல்லை. இந்த வீட்டிலேருந்து நீ போகல அவ்வளவுதான். நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முத்து, மனோஜுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல வர சொல்லு. இந்த ரோகிணியோட லட்சணம் என்னன்னு நான் சொல்லி புரிய வைக்கிறேன். என் பையன் சீக்கிரமாகவே உன்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உன் கூட வாழவே மாட்டேன்னு அவன் ஒரு முடிவெடுக்க தாண்டி போகிறான். இவ்வளோ திமிரா பேசுகிறல்ல, உண்மையெல்லாம் மறைச்சிட்டு இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது. கிறிஷை கூட்டிகிட்டு இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு விஜயா சொன்னதை கேட்டுட்டு என்ன செய்யனே தெரியாமல் ரோகிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை எதிர்த்து பேசணும்னு நினைக்கல. என் பையனை நீங்கள் திட்டும்போது என்னால் அதை பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. அது மட்டும் இல்லை, என்னதான் இருந்தாலும் கிறிஷ் உங்கள் பேரன் தானே. என் பையனா அவனை நீங்கள் மன்னிச்சு உங்கள் பேரனா ஏற்றுக்க கூடாதா? எனக்காக இல்லைனாலும் நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும். நான் பொய் சொல்லி ஏமாத்தினந்தான், உண்மையை மறைச்சிருந்தான். ஆனால் என்னை நீங்கள் மன்னிச்சிடக்கூடாதா? நானும் கிறிஷும் இந்த வீட்லேயே இருந்துக்கிறோமே, சந்தோஷமாக எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றாவே இருக்கலாமே, என்னை மன்னிச்சிருங்கத்த அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட இங்கே வந்து கிறிஷ் தன்னுடைய பையன்ற உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ஆனால் ரோகிணி மூலமாகவே உண்மை தெரிஞ்ச விஜயா, இனி ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என் பையன் மனோஜை ஏமாத்தின ரோகிணி கண்டிப்பாக மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழவே கூடாது. ரோகிணியால் நான் மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே ஏமாந்து போய் நிற்கிறோம். ரோகிணி கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு ரோகிணி பற்றின உண்மை தெரிஞ்ச விஜயா ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.